ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் தான். பட் இது வந்து நம்ம ஊரில் இப்படி சாப்பிடுவாங்களான்னு தெரில. பட் இது வியட்நாமில் ரொம்ப ஃபேமஸ் டிஷ். சாஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் செஞ்சது தான் காமிச்சிருக்கோம். எப்படி செய்கிறது அப்படின்னு தெரியணுன்னா சொல்லுங்கள், நான் ஒரு நாள் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மாவு, இதுதான் தோசை மாவு மாதிரி ரெடி பண்ணோம். அரிசி மாவில் தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சமாக பிஞ்சு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக சுகர் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் இதெல்லாம் தான். தோசை மாரி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட்டு பயிரெல்லாம் இதில் நடுவில் வச்சுட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கணும். இது பேர் பார்த்திங்கன்னா பன்சாவ் அப்படின்னு சொல்லுவாங்க வியட்நாமில். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு, ரொம்ப நல்லது. நிறைய காய்கறி. இது வந்து சிறுபருப்பு. இப்போ நான் போடுற ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து சிறுபருப்பு, அப்புறம் முட்டைக்கோசு, கேரட்டு ரெண்டைத்தையும் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கறி சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம், இறால் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசை ஊற்றி வச்சுக்கணும். ஸோ இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னா, ஒரு வெத்தலை வச்சுப்பாங்க. சேலட் லீஃப் அங்கே நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ஊரில் கிடைக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம கேபேஜ் எடுத்துக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே மின்ட் லீஃப் வச்சு அதை வந்து இந்த சாஸ் தொட்டு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ் பேர் பன்சா. ஏன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீ வீட்டிலேயே அழகாக செஞ்சிடலாம். ரொம்ப ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டிங்கனாலே வயிறு ஃபில்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி. வெத்தலை, மின்ட் லீஃப் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அங்கெல்லாம் இந்த மாதிரி தான் நிறைய பார்த்திங்கன்னா வெஜிடபிள், காய்கறி இல்லாமல் இந்த மாதிரி இலை, கீரை வகைகள்லாம் நிறைய சேர்த்துப்பாங்க. ஸோ ஹெல்த்தியாக இருக்கிறாங்க அவங்களாம். எந்தளவுக்கு நான்வெஜ் எடுக்கிறாங்களோ அந்தளவுக்கு இந்த மாதிரி லீஃபு, வெத்தலை, மின்ட் லீஃப்லாம் சேர்த்துப்பாங்க.
மனுஷன் திம்பானா இவ்வளோ சாஸ் ஊற்றி?
ஸோ நாளைக்கு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் ரெசிபி. எங்கள் வீட்டில் ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாஸுமே நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியும் ஏம்மா, அதனால் நான் பண்ணேன்.